வணக்கங்க. 8/10/24 வீடியோ பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவுமே ஒரு 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக தான் இருக்கும். பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலான்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ண வேண்டாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு என்ன கன்று பிடிச்சாலும் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு கண்ணுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்துட்டு இன்னொரு கண்ணுக்கு அதை மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ண வேண்டாமுங்க. அதை வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே தெளிவாக சொல்கிறோம். வாங்குறவங்க முழுமையாக கேட்டுட்டு ஆடியோ கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கிங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல சூட்டிப்பான காளை கண்ணுங்க. மூக்குத்தி கொடுக்குறனாலும் மூக்குத்தி கொடுக்கலாமுங்க. கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா பயிர் கொம்பு தானுங்க, பெரும் கொம்பாக வரலைங்க. கண் உங்களுக்கு வந்து என்ன பயன்பாட்டுக்கு வேணுனாலும் இந்த வயதில் வாங்கி நீங்கள் தயார் பண்ணிக்கலாமுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல கூர்வாரான காங்கேயம் மயில காளைக்கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. வயது 12 மாதம், இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை வந்து அளவான தாடைங்க, தாடை இறக்கமும் கிடையாது. திமிழ் நல்ல கூர்மையான திமிழ் அமைப்போடு இருக்குதுங்க. கண்ணு பயங்கர சூட்டிப்பான கண்ணு. விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. நீங்கள் இதை வந்து ரேஸுக்கு பயன்படுத்தினாலும் சரி, ஜல்லிக்கட்டுக்கு, எருதாட்டத்துக்கு, வடமஞ்சு விரட்டுக்கு என்ன பயன்பாடாக இருந்தாலும் இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் தயார் பண்ணிக்கலாமுங்க. கண்ணு நல்ல தரமான காளைக்கண்ணுங்க, நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்குதுங்க. வயது 12 மாதம். திமிழ் பாருங்கள், நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பில் இருக்குது. தொப்புள் ஒரு துளியோடு இறக்கம் இல்லைங்க, தாடை இறக்கம் கிடையாது, வால் இறக்கம் இருக்குதுங்க. முன்னங்கால் பின்னங்காலுக்கு நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குது. தரமான மயிலை காளை கன்றுகள் விற்பனைக்கே கொண்டு வர முடியறது இல்லைங்க. ஏன்னா காங்கேய மாடுகளோட எண்ணிக்கை குறைய குறைய கன்றுகளோட எண்ணிக்கையும் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல கன்றுகளை தேர்வு செஞ்சு நீங்கள் வச்சுருந்து அதுக்கு வந்து ஒரு மதிப்பு கூட்டல் செஞ்சு மீண்டும் மறு விற்பனை செஞ்சீங்கன்னா அந்த மாடோ காளைக்கண்ணோ கிடாரி கண்ணோ ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. காளைக்கன்றுகளை பொறுத்த வரைக்கும் மதிப்பு கூட்டல் அப்படிங்கிறது வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ ஏதாவது ஒன்றை ஏற்படுத்தி அதை விற்பனை செய்யும்போது வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஒரு பயன் இருக்கும், அவங்க ரொம்ப நாளைக்கு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 8 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு தலையில் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குதுங்க. 8 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. நல்ல ஜோடியான காளை கன்றுகள். கொம்பு தலையில் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. 4 கால் கருப்புங்க 2 கன்றுகளுக்குமே. தாடை இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. ஜோடியாக வாங்கி வளர்த்துனாலும் லோ பட்ஜெட்டில் கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. கண் நல்ல தரமான காளை கன்றுகள், லோ பட்ஜெட்டில் நல்ல கூறுவரான காளை கன்றுகள், ஒரே மாதிரியான கொம்பு தலையில், உடல் அமைப்பில், திமில் அமைப்பில் தெளிவாக வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. கன்றுகள் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. 2 கன்றுக்குமே இந்த மூக்கு குத்தலை. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை நாம் போட்டு கொடுத்துட்றோங்க. அடுத்தது 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் பண்ணுங்க. இந்த வயதில் கன்றுகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய குடல் புழு நீக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில வழி மருத்துவமாக இருந்ததுன்னா ஹைடெக் போலஸ் வந்து நம்ம ஒரு மாத்திரையை வாங்கி அரை அரை மாத்திரை 2 கண்ணுக்கும் கொடுக்கலாமுங்க. ஹைடெக்குங்கிறது விர்பேக் கம்பெனியோடது. ஐவர்மெக்டின் மட்டும் இருக்கிற போலஸுங்க. ஹைடெக்குங்கிறது விர்பேக் கம்பெனியோட மாத்திரை. ஒரு மாத்திரையை வாங்கி ரெண்டாக உடச்சி 2 கன்றுகளுக்கும் பாதி பாதி கொடுக்கலாமுங்க. அதுக்கப்புறம் 4 மாதம் கழித்து 2 கன்றுக்குமே ஒவ்வொரு மாத்திரை தனித்தனியாக கொடுக்கலாமுங்க. இதுதான் வந்து குடல் புழு நீக்கம் ஆங்கில வழியில். இயற்கை வழியில் குடல் புழு நீக்கம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சோற்று கத்தாழையை ஒரு மடலை வந்து வெட்டிங்க, தோல் நல்லா சீவிட்டு அந்த ஊனை வந்து 7 to 8 முறை வந்து நல்லா கழுவணுங்க. அந்த பசபசப்பு தன்மை இருக்கிற வரைக்கும் நல்லா கழுவிட்டு சுத்தமாக அதெல்லாம் எடுத்துட்டு ஒரு 50லேருந்து 100 கிராம் வெறும் வயிற்றில் ஒவ்வொரு கன்றுக்கும் வந்து வாயில் போட்டு விட்டிங்கன்னா அது வந்து ஒரு 4 நாளைக்கு தொடர்ந்து செஞ்சிங்கன்னா அதுவும் ஒரு விதமான குடல் புழு நீக்கம்ங்க. இல்லைன்னா வேப்பங்கொழுந்தை அம்மியில் வச்சு அரைச்சிங்க. அந்த அரைச்ச வேப்பங்கொழுந்தை வந்து 2 உருண்டையை மாற்றி 2 கன்றுகளுக்கும் ஒவ்வொரு உருண்டை ஒரு 4 நாளைக்கு வெறும் வயிற்றில் காலையில் போடுங்க. அதுவும் ஒரு வகையான குடல் புழு நீக்கம்ங்க. இந்த வழிமுறைகளில் எதை வேணாலும் நாம் பின்பற்றலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 மாதங்களான சுழி சுத்தமான காரி காளை கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான கன்று. லோ பட்ஜெட்டில் காளைக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. வயது 6 மாதம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காராம்பசு கன்றுங்க. விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காளைக்கண்ணை வாங்கி தயார் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு உங்கள் ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்புகிறோம். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தால் போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குட்டை கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்று. வயது வந்து பார்த்திங்கன்னா 8 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. கன்றனுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 அடி உயரம் இருக்குதுங்க. இன்னொரு 1 அடி உயரம் அதிகபட்சம் வருங்க. லோ பட்ஜெட்டில் புங்கனூர் ஊசி போட்டு பிறந்த ஒரு குட்டை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கன்று நல்ல தெளிவான கன்று, கிடாரி கன்று, நல்ல அழகு லட்சணம்ங்க. அதே மாதிரி நிறக்கால் பார்த்திங்கன்னா சுத்த பால் மயிலை நிறத்துக்கும் குறாவுக்கும் இடைப்பட்ட நிறத்தில் இருக்கும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. குட்டை கிடாரி கன்று வேணும், அதுவும் புங்கனூர் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்று வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல புறவி ஏற்றமுங்க. கன்று வந்து நல்ல பால் வர்க்கமான மாட்டிலேருந்து பிறந்த கிடாரி கன்றுங்க. தெளிவாக இருக்கும். வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் அதுவும் புங்கனூர் சென்னை ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்னாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. நல்ல காலூக்கமான கன்றுங்க. இன்னும் வந்து மூக்கு குத்தலைங்க. நல்ல பெருங்காது, நல்ல பெருங்கூட்டு வட இந்திய எருமைக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. எருமை கன்று வேணும், மேய்ச்சல் இருக்குது, வாங்கி வளர்க்கணும், மழை காலத்தில் எருமை கன்றை தேர்வு செய்யலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. கன்று நல்ல ஊக்கமான கன்றுங்க. நல்ல கால் ஊக்கமுங்க. முன்னங்கால் பின்னங்கால் பார்த்தீங்கனாலே தெரியும் கன்று எந்த அளவுக்கு ஊக்கம், கால் எந்த அளவுக்கு ஊக்கமாக இருக்குதோ அந்த அளவுக்கு உருவத்துலேயும் நல்ல பெரும் உருவமாக வருங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளியோடு இருக்குதுங்க. அதே மாதிரி இதனுடைய தாய் எருமை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டான எருமைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. தரமான நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்கக்கூடிய வட இந்திய எருமை கிடாரி கன்று வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. கன்று எல்லா தரத்துலையும் இருக்குதுங்க. நல்ல கால் ஊக்கமாக இருக்குது. மூக்குத்தி கொடுக்கனாலும் கொடுக்கலாம். குறும்பு எதுவும் இல்லைங்க. காது வந்து நல்ல பெருங்காதுங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. தெளிவான ஒரு எருமை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எருமைகளுக்கு மழைக்காலங்களில் நோய் மேலாண்மைங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. கோமாரி நோய் தொந்தரவு, பெரியம்மையினுடைய நோய் தொந்தரவு அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க. மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூலங்கள் இருந்தால் கூட வெயிலில் 2 நாள் 3 நாள் நல்லா காய போட்டிங்கனாலே கழிசல் சாப்பிட்டதுனா கூட போதுங்க. தீவனம் வந்து நம்ம வந்து எருமை வந்து ஒரு 10 மாடு வச்சுருக்கிறவங்க கட்டுத்தறிக்கு ஒரு எருமை கன்று வளர்த்தணும் அப்படின்னம்னா அது வந்து திருஷ்டி மாதிரியும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தீவனம் வந்து அதிகப்படியாக கூலங்கள் வந்து குப்பைக்கு போய் வேஸ்ட் ஆகிறதையும் தடுக்குங்க. ஏன்னா கன்றும் நம்ம வளர்த்திக்கலாம், அது நாளைக்கு ஒரு பணமாகவும் நமக்கு வந்து சேர்ந்துடும். மீண்டும் வந்து மறு விற்பனை பண்ணும்போது இன்றைக்கி ஒரு லோ பட்ஜெட்டில் வாங்குகிறோம், ஒரு 1.5 வருஷம் தயார் பண்ணி நிறைய சனையில் விற்பனை செய்கிறோம். அப்போ அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தொகை நமக்கு நல்ல லாபமாக கிடைக்கும். தவிடு வைக்கிறது வந்து சினை ஊசி போட்டதுக்கப்புறம் அப்படியே பக்குவமாக கொஞ்சம் வச்சு பழக்குனீங்க அப்படின்னா கன்று தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பாய்ச்சல் காளை கன்றுங்க. கண்ணுக்கு வயசு 10 to 11 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. கன்று பயங்கர பாய்ச்சலுங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஏற்ற அருமையான ஒரு காளை கன்றுங்க. புது ஆளுங்க போய் அவ்வளோ சீக்கிரம் அவிழ்த்துறவும் முடியாது, அவிழ்த்து கையில் பிடிக்கவும் முடியாதுங்க. ஆளுங்களையும் புது ஆட்களையும் கிட்ட விடுறது இல்லைங்க. காங்கேயத்தில் பெரும்பாலும் பாய்ச்சல் கன்றுகள் அதிகமாக விற்பனைக்கே நம்ம போடுறது இல்லைங்க. வருஷத்தில் ஒரு கன்று ரெண்டு கன்று போடுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. அந்த விதத்தில் இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாய்ச்சலுங்க, நல்ல சுறுசுறுப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, தாடை இறக்கம் இல்லைங்க. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. காங்கேயத்தில் பாய்ச்சல் காலக்கன்று வேணும்னு குறிப்பாக விரும்புகிறவங்க தாராளமாக இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்க்கணும்னாலும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாம். உங்களுக்கு விலை மற்ற தகவல்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தெளிவாக சொல்லிடுவாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி தர்றோங்க. புதுக்கயிறு போட்டு தெளிவாக ஏற்றி கட்டி உங்கள் வீட்டுக்கு கொண்டு வர்ற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. இறக்கும்போது 2 கயிறு போட்டு இறக்கிட்டோம்னா கன்றுகள் தொந்தரவு இல்லாமல் நம்ம இறக்கலாமுங்க. நம்ம இறக்கியும் கொடுத்துடலாமுங்க. தரமான பாய்ச்சல் காங்கேயம் காளை கன்று வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. மற்ற சந்தேகம் தகவல்களுக்கு அந்த நம்பரை கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.